PMC நேயர்களுக்கு வணக்கம். நாள் வரும் உணர்த்தும் பாடம் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம், ஞானத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயும் போல் நம்ம படுக பொங்கல் 4 நாள் எல்லாருக்கும் லீவாக இருக்கும். டிவி முன்னாடி உட்காந்துக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது இது கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த புரிதலை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன என்ன எதற்காக சொல்லியிருக்காங்க, ஏன்னா இந்த பண்டிகைகள் உணர்த்தும் பாடம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொங்கல் எல்லா நாட்டிலையும் கொண்டாடுவாங்க. எல்லா நாடுகளிலும் அந்த பொங்கல் விழா தமிழர் திருநாள் அப்படின்று சொல்கிறோம் நம்ம தமிழ்நாட்டில். அது மாதிரி இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும், தெலுங்கானா, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, எல்லா இடங்கள்லையும் இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்றது கொண்டாடப்படுகிறது. 4 நாள் அப்படின்றது பார்த்தோம். இதில் முதலாவது நாள் என்ன அப்படின்னா போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? போகி பண்டிகை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? வீட்டில் இருக்க பழசெல்லாம் கொண்டு வந்து எரிச்சிருவாங்க. அவங்க சொல்கிறதே என்னென்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு. எரிச்சா சரியாக போச்சா அப்படின்னு சொன்னால் இது ஒரு தவறான ஒரு பழக்கம். நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளுடைய இயற்கையை மாசுபடுத்துகிறோம். கண்டிப்பாக அந்த புகை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இன்னும் இருக்கோ இல்லையோ, பேப்பர்லேருந்து பழைய பாயிலேருந்து என்னவோ அன்றைக்கி ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா புகை மூட்டமாக இருக்கும். இது ஒரு தவறான செயல், இது கிடையாது. என்னன்னு கேட்டால் நம்மக்கிட்ட இருக்க குணங்கள் மாறணும். நம்மக்கிட்டையுடைய நம்ம தியானம் பண்ணுறோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ என்ன போகி பண்டிகை உணர்த்துவது அப்படின்னு கேட்டால், நம்ம நம்மக்கிட்ட இருக்க குணங்கள் மாறணும், நம்மளுடைய பேச்சு மாறணும், நல்ல விஷயங்கள் பேசுகிறோமா. அதுக்கு நம்மக்கிட்டே இருக்க குணங்கள்னு சொல்லும்பொழுது பொறாமை, தீய எண்ணம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருப்போம். அக்செப்டன்ஸ் இருக்காது, காசிப்ஸ் இருக்கும், அது மாறணும். நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையில் தலையிடுவோம், இது எல்லாமே இல்லாமல் இருக்கணும். நம்ம எப்பயுமே மத்திய மார்க்கத்தில் போகணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது அத்தனையும் நம்மக்கிட்ட இருக்கிற தீய எண்ணங்கள், தீய குணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், மூட நம்பிக்கைகள், தேவையில்லாத விஷயங்கள், இது எல்லாவற்றையும் இதுதான் பழையன கழிதல் அப்படின்னு சொல்லும்பொழுது, சரி அப்போ புதுசு என்ன அப்படின்னு கேட்டால், நாம் ஒரு ஆன்மா, நம்மக்கிட்ட எல்லாரும் ஒரு ஆன்மா, நானும் கடவுள் அப்படின்ற ஒரு புரிதல், ஆன்ம நிலையிலேயே நம்ம இருக்கிறோமா? ஆன்மா, நாம் ஒரு ஆன்மா என்று உணரும் பொழுது எப்பயுமே அந்த சோலோட கனெக்ட் ஆகி அந்த ஆத்மாவோட கனெக்ட் ஆகும்பொழுது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி இருக்குமா? இதுதான் நமக்கு போகி பண்டிகை அப்படின்றத உணர்த்தும் நாள். நம்ம என்ன கற்றுக்கிறோம்? பழையன கழிதல் அப்படின்னு சொன்னால் பழைய விஷயங்கள் எல்லாருமே இருப்போம். நிறைய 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 எல்லாத்துலேயும் எதுலேயோ ஒன்று மாட்டிக்கிட்டு இருப்போம். இன்னொன்று திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருப்போம். அது எதுவுமே ஏன்னு கேட்டால், we create our own reality. நமக்கு வரும் நல்லதற்கும் தீயதற்கும் நாம் தான் காரணம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரணும். அப்போ என்ன ஆகும்? சரிப்பா, ஏதோ ஒரு ஜென்மால ஏதோ பண்ணிட்டேன் நான், இதற்கான இது நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தியானம் கிடைச்சாச்சு நம்ம கையில். தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் பழசை கொண்டு போய் எரிச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணும்பொழுது இதுவும் வந்து மோசமான ஒரு கர்மா. நமக்கு வந்து இயற்கையை மாசுபடுத்துதல்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். இது எல்லாமே போயிட்டோம்னா அந்த போகி பண்டிகை அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஒரு ஆன்மா என்று உணர்வது அப்படின்ற ஒரு புரிதல் வரணும். புரிதல் வரும்பொழுது இந்த போகி பண்டிகை நிறைய நேரம் அன்றைக்கி உட்காந்து தியானம் பண்ணுவோம். நல்ல ஒரு விடிய காலை நேரத்தில் உட்காந்து நம்ம உட்காந்து தியானம் பண்ணும்பொழுது, ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாள். அந்த நாளில் நம்ம தியானம்ன்றது வரும்பொழுது நமக்கு வந்து நம்முடைய ஆற்றல் வந்து பெருகும் அப்படின்றது ஒரு உறுதியான ஒரு விஷயம். அடுத்தது என்ன கேட்டால் சங்கராந்தி அப்படின்னு சொல்லும்பொழுது சொல்லுவோம், மகர சங்கராந்தி அப்படின்னு கூட சொல்லுவோம். சங்கராந்தி அப்படின்னு சொன்னால் காந்தி அப்படின்னா வெளிச்சம் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. நமக்கு வந்து தைத்திருநாள், தைப்பொங்கல் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறமா அது ஏன் அப்படின்னு சொன்னால் தைப்பொங்கல் என்பது சூரிய வழிபாட்டுக்கு உண்டான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அது அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியன் வடக்கு நோக்கி நமக்கு வந்து திரும்பி சஞ்சரிக்க தொடங்குவதால் இதற்கு உத்தராயணம் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால் நமக்கு வந்து உழவு தொழில் நமக்கு ஆடியில் விதை விதைத்து மார்கழியின் கடைசியில் அதை அறுவடை செய்து தை முதல் நாள் அந்த புது அரிசியை வைத்து பொங்கல் பானை பண்ணுவாங்க. பொங்கலில் பானை வச்சு புது பொங்கல், புது மண், எவ்வளோ விஷயங்கள், புது பானை, இது எல்லாம் வந்து செய்யும்போது தான், அதனால்தான் இது தைப்பொங்கல் அப்படின்றது சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் அந்த மண்பானை செய்வங்களுக்கு, வியாபாரிகளுக்கும் இது வந்து ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உழவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு நிறைய பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் மண்பானையெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மண்பானையில் செய்யும் பொழுது அந்த மண் தத்துவத்தோடு நம்ம கனெக்ட் ஆகணும். நம்ம இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறோம், கேஸ் ஸ்டவ்வு, அப்புறமா வந்து குக்கர், இப்படிலாம் ஒரு இது இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் அந்த மண்பானையில் செய்யும் பொழுது அந்த இயற்கையோடு இணைஞ்சிருப்போம். உடலில் வந்து அந்த மண்ணோட தத்துவம் அப்படின்றது இருக்கணும். பஞ்சபூதங்களில் அந்த மண் அப்படின்போது அந்த மண் தத்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மண் பானையில் நமக்கு அந்த புது அரிசி வச்சு அந்த வெல்லம் போட்டு வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படிம்பாங்க. என்ன பொங்கணும்? மகிழ்ச்சி பொங்கணும், ஆனந்தம் பொங்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொன்று, நன்றி செலுத்தும் நாள் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கு அப்படின்னு சொன்னால் உழவர்களுக்கு, இயற்கைக்கு, சூரியனுக்கு. கிராட்டிடியூடுன்றது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே ஒரு நன்றி செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நன்றி உணர்தல் அப்படின்றது. இன்னொன்று பாரதி கூட பாடியிருக்காரு, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படிம்பாரு. என்னன்னு கேட்டால் அந்த உழவு தொழில் எதுக்கு பின்னாடி நம்ம எத்தனை நம்ம நாகரீகமாக போனால் கூட ஒரு அடிப்படை என்னன்னா உணவு. அந்த உணவு வந்து யாரு? அந்த உழவர்கள். அந்த உழவர்கள் படும் அந்த எவ்வளவு உழைப்பு, அதனால் அந்த உழவு தொழிலுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அந்த நமக்கு விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தணும். இவ்வளவு அற்புதமான ஒரு விஷயங்கள் நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. என்ன வழி பிறக்கும் அப்படின்னு கேட்டால் நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல், அதுவே ஒரு முக்திக்கான பாதை.
முக்தி முக்தி அப்படின்னு சொன்னால் எங்கேருந்து வரும்னா இதுதான் நமக்கு வந்து அர்த்தம் வந்து என்னன்னு கேட்டால் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரை நினைவுபடுத்தும் நாள் இந்த 4 நாளில் எவ்வளோ விஷயம். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால் அறுவடை திருநாள் அப்படின்றோம். அறுவடை அப்படின்னா என்னன்னு கேட்டால் அறுவடை நாள் அப்படின்றது ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து நம்ம பார்த்தோம் என்னன்னு கேட்டால் அடியில் விதை விதைத்து மார்கழியின் கடைசியில் நமக்கு அறுவடை செஞ்சு அந்த புது அரிசி அப்படின்றது நமக்கு கிடைக்கும் அப்படின்றது பார்த்தோம். அந்த அறுவடைனா என்னென்னா நல்ல வந்து பூமிக்குள்ளே வேர் வந்து ஆழமாக போக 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 அந்த செடியோட அந்த நெற்பயிரோட இது வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன உணர்த்துறோம்னா தியானத்தில் நம்ம உள்ள உள்ள போய் பார்த்தோம்னா இந்த தியானத்தை தொடர்ந்து நம்ம செய்ய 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 நான் ஒரு ஆன்மா என்ற புரிதல் நிலை வரும் அப்படின்றது உணர்த்துவதற்காகத்தான். அப்போ அந்த சூரிய வழிபாடுன்னு சொன்னால் நம்ம வந்து எல்லாரும் என்ன பண்ணுவோம், சூரியனுக்கு முன்னாடி பொங்கல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். அது கிடையாது. நம்ம நல்ல சூரியனை நினச்சி நம்ம தியானம் பக்கம் கிரேட் மாஸ்டர் சூரிய பகவான்றது ஒரு கிரேட் மாஸ்டர். அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம தியானத்தை பண்ணும்பொழுது நமக்கு இன்னொன்று என்ன புரிதல்னா நம்ம இந்த மண்பானையில் வைக்கிறது, கறி அடுப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்னி தத்துவம் அப்படின்றது இருக்குது. ஆகாய தத்துவம், ஏன்னா ஆகாயத்துக்கிட்ட வைக்கிறோம், ஆகாய தத்துவம் ஒன்று இருக்குது. அந்த பஞ்சபூதங்களோட நம்ம வந்து தொடர்பு வச்சுக்கணும். பஞ்சபூதங்கள் அப்படின்றதே நமக்கு நினைவில்லாத போகுது. என்ன அப்படின்னா அப்படின்னு கேட்போம். இதை உணர்த்துவதற்காகத்தான் நம்ம வெளியில் சூரிய வெளியில் நம்ம உட்காந்து பண்ணணும் அப்படின்றது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கரும்பை வைப்போம், பூஜை பண்ணுவோம், கற்பூர ஆரத்தி காட்டுவோம், ஒரு பக்தி நிலையிலேயே இருப்போம். பக்தி அவரவர்கள் நம்பிக்கை, ஓகே, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம வந்து நிறைய அந்த தியானத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த புரிதலோட எந்த ஒரு விஷயமும் அந்த காலத்தில் கொண்டாடும் பண்டிகைகள் அத்தனைக்குமே என்னன்னு கேட்டால் நமக்கு ஒரு காரணம் இருக்குது, ஒரு புரிதல் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் சங்கராந்தி அப்படின்னா ஞான சங்கராந்தி, ஞானத்தை உணர்த்தும் நாள் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். திருவள்ளுவரை நினைவுபடுத்தும் நாள் இந்த 4 நாட்களில். அப்புறம் போகி பண்டிகை அப்படின்னா பழையன கழிதல் புதியன புகுதல்னு, தை பிறந்தால் வழிபிறக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்றது இதுதான் நமக்கு. அந்த தை மாதம் அறுவடை செஞ்சிருக்கு, சாப்பாடு வேணும் இல்லையா, அந்த சாப்பாட்டிற்கு உணவு அப்படின்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். இதுதான் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். அது மாதிரி உழைப்பின் உன்னதம் அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழில் வந்து உழவு தொழில். திருவள்ளுவர் திருக்குறளே ஒன்று சொல்லியிருக்காரு. உழவு அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை அப்படிங்கிறாரு. உலகம் எதுக்கு பின்னாடி போனாலும் நமக்கு வந்து அந்த உழவு தொழில் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத ஒரு நல்ல ஒரு திருக்குறள் மூலியமாகவே சொல்லியிருக்காரு. ஏர்த்தொழில், அதாவது உழவு தொழில் அப்படின்றது மிக மிக ஒரு உன்னதமான தொழில். உணவு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உழவுகள் யோசிச்சு பாருங்களேன், அந்த மண்ணில் அந்த சூரியன், அந்த ஒரு சுட்டெரிக்கும் வெயிலில் அந்த உழவர்கள், விவசாயிகள் எவ்வளோ நமக்கு ஒரு இது கொடுத்து, அப்போ நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும். ஒரு சாப்பாடுன்னு கிடைக்கும்பொழுது இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செஞ்சுருக்காங்க, எத்தனை பேர் நமக்கு வந்து அந்த விவசாயிலேருந்து அந்த தண்ணீருக்கு நன்றி செலுத்துவோம், அதுக்கப்புறம் அந்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துவோம், அங்கேருந்து கொண்டு வர்றவங்க பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இதுக்கு பின்னாடி ஒரு சாப்பாடுன்னு சொல்லும்பொழுது. அப்போ நம்ம என்னன்னு கேட்டால் ஒரு மைண்ட்ஃபுல்னஸ், இதுலேயும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால் முழு கவனமும் எதில் இருக்கணும்னு சொன்னால் இதெல்லாமே தியானத்துக்கு வந்தப்புறம் தான் நம்மளால் கற்றுக்க முடியும். அப்போ உட்காந்து முழு கவனத்தோடு நம்ம வந்து அந்த உணவை உண்ணும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் நன்றி கூறும் விழா, நன்றின்றது முக்கியமான ஒரு விஷயம். அந்த நன்றி கூறும் விழாவாக இந்த பொங்கல் விழா அப்படின்றது. மூன்றாவது நாள் என்னன்னு கேட்டால் மாட்டுப்பொங்கல் அப்படிம்போம். என்ன பண்ணிடுவோம் நம்ம, நமக்கு வந்து நம்ம தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா பசுமாட்டை உட்கார வச்சு அதுக்கு நல்லா அந்த கொம்புக்கெல்லாம் நல்ல பெயிண்ட் அடித்து அதுக்கு ஒரு புது துணியெல்லாம் சுற்றி அதுக்கு பூஜை பண்ணுவோம் உட்காந்துட்டு. அது அப்படி கிடையாது. அந்த மாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த மாட்டுப்பொங்கல்னா கால்நடைகள், இதுவுமே நமக்கு வந்து உழவு தொழிலுக்கு முக்கியமான ஒரு ஒரு என்னன்னு கேட்டால் அந்த மாட்டை வச்சு தான் உழுவாங்க அந்த காலத்தில். இன்னொன்று வந்து இதுலேருந்து நம்ம புரிதல் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் விலங்குகளுடன் நட்புறவாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நன்றி உணர்வுன்போது அதுவும் தான் நமக்கு இதை உணர்த்துவதற்காகத்தான் என்ன பண்ணோம், பரமசிவனுக்கு பாம்புடன் நட்பு, பார்வதிக்கு புலியுடன் நட்பு, விநாயகருக்கு எலியுடன் நட்பு, முருகருக்கு மயிலுடன் நட்பு. இது எதற்காகனா இதில் பத்ரிஜி சொல்லியிருக்காரு, இதில் மித்ர தர்மம் அப்படின்னே ஒன்று சொல்லியிருக்காரு. நவ தர்மங்களில் மித்ர தர்மம்ன்றதும் ஒன்று. அப்போ என்னன்னு கேட்டால் இந்த நமக்கு சாப்பாடு கால்நடைகளை நமக்கு வந்து நட்பாக பார்க்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. உலகத்திலேயே மிக மோசமான விஷயம் இந்த அசைவம் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு உயிரை கொன்று நம்ம சாப்பிட்றோன்னு சொல்லும் பொழுது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம், மோசமான ஒரு பாவச் செயல். அதனால் இதுவுமே அப்போ நன்றி கூறாம் பூஜைகள் பண்ணும்போது பண்ணுவது மட்டும் கிடையாது, அதையும் நம்ம நண்பனாக பாவிக்க வேண்டும், அவனுக்கும் உணர்வுகள் உண்டு அப்படின்ற ஒரு கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாட்டு பொங்கல்ன்றது நம்ம உண்மையில் பார்த்துக்கணும். என்னன்னு கேட்டால் நிறைய கோஷாலாக்கு போங்களேன், அதுக்கு நல்ல உணவுகள் கொடுங்க, அது ரொம்ப சந்தோஷமாக பார்க்கும். நீங்கள் அந்த மாதிரி கோஷாலாக்கு போகிற வாய்ப்பு இருந்தால் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த பசுமாடும் சரி காளை மாடுகளும் சரி, அது வந்து அந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அங்கே உட்காந்து. ஏன்னு கேட்டால் அவங்களும் ஒரு நல்ல ஒரு ஆன்மாக்கள் தான் அப்படின்ற ஒரு புரிதல் வரணும். அடுத்தது நம்ம காணும் பொங்கல் அப்படின்றது பார்த்தோம். காணும் பொங்கல்னால் என்ன அப்படின்னு கேட்டால் அடுத்து நம்ம நிறைய பார்த்திங்கன்னா உடனே எல்லாரும் வெளியில் போகிறது, ஊரை சுற்றுறது, எங்கெங்கேயோ அமக்களமாக அப்படிலாம் போவாங்க. இது கிடையாது. என்னென்னு கேட்டால் அத்தனை பேரையும் நமக்கு வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு எந்த ஒரு உறவுகளும் தெரிவதில்லை. நமக்கு வந்து என்ன பண்ணிடுறோம், நிறைய குற்றம் அது இது ஏதோ அவங்கள பற்றி நம்ம நினச்சிக்கிறோம். குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? சகிப்புத்தன்மை. இந்த சகிப்புத்தன்மைன்றது அத்தனை பேருக்கும் வேணும். யோசிச்சு பாருங்களேன், காந்தியடிகள் வந்து அவரோட சுயசரிதையில் எழுதியிருக்காரு, அத்தனை பேரை சகிச்சுக்கிட்டாரு. எத்தனை வந்து அந்த கருப்பர்களை, ஆங்கிலேயர்களை அவங்க அடித்தா வாங்கிக்கிறது, இது எத்தனையுமே எப்படி ஒரு சகிப்புத்தன்மை நம்ம. அதுதான் அவர் மகாத்மா அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆத்மா அப்படின்னு சொன்னால் ஆத்மா, அது மகாத்மான்னு சொன்னால் அவர் எந்த நிலையில இருந்தால் அவரை மகாத்மான்னு சொல்லுவோம். அப்போ வந்து நம்ம அந்த மாதிரி நமக்கு அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் வரணும். நம்ம தானே, நம்ம வீடு தானே, நம்ம அப்பா தானே, நம்ம மனைவி தானே, நம்ம கணவன் தானே, ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க போ அப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மை இதெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் இந்த மாதிரி உறவு எந்த ஒரு வேல்யூவும் தெரியாமல் இருக்கும் இந்த மாதிரி. அதனால் நமக்கு வந்து புரிய வைக்கிறது என்னென்னா, உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர்கிட்ட போய் அவங்களோட சேர்ந்து உட்காந்து இந்த பொங்கல் பண்டிகையை பற்றி பேசுவோம். அவங்களோட உட்காந்து நம்ம தியானம் செய்வோம். சத்சங்கம் அது ஒன்று. காணும் பொங்கல்னா சத்சங்கம் பத்ரிஜி சொல்லியிருக்காருல்ல, சத்தியம் தெரிந்தவர்களுடன் நம்ம சேர்ந்து இருக்கிறதுன்னு. இதுதான் நமக்கு அந்த உறவினர்கள் போகிறதுன்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து வந்து என்ஜாய் பண்ணலாம், ஆனந்தமாக இருக்கலாம். வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு கண்டிப்பாக. அட் the same time நம்ம வந்து எந்த நிலையில் இருக்கோம், ஆன்ம நிலையில் இருக்கிறோமா அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த உறவினர்கள் போய் பார்ப்பது, வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்கிறதே இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமில் உட்காந்துருக்காங்க, எந்த உறவுகளும் தெரியறதில்ல. அப்போ இந்த உறவினர்களை போய் பார்க்கறது. இன்னொன்று பணிவு, பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்குவதுன்றது எதனால் அப்படின்னு சொன்னால் வினய தர்மம், அது எல்லாமே நமக்கு பத்ரிஜி சொல்லி கொடுத்துருக்காரு. பத்ரிஜி சொன்னது ஒவ்வொன்றும் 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 நம்ம தொடர்ந்து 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 முயற்சி பண்ணாலே போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. அப்போ வந்து என்கிட்ட வினயம், அதனால தான் வந்து காலில் விழுந்து பண்ணுறதுன்னு கேட்டால் எல்லாருக்குமே ஒரு இன்னர் ஒரு ஈகோ இருக்கும். நான் ரொம்ப கிரேட்டு, நான் யாரும் கீழே கூட உட்கார மாட்டாங்க, எல்லாம் சேர் டேபிள் இப்படி தான் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த பணிவு அப்படின்னு சொல்கிறது, அது இதை உணர்த்துவதற்காக தான் கீழே விழுந்து நம்ம நமஸ்காரம் பண்ணுறது என்னன்னு கேட்டால் சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்னன்னு கேட்டால் என்னுடைய எல்லா அங்கங்களுக்கும் நான் வந்து அது எல்லாமே சரணாகதி அப்படின்னு அந்த வினயம், பணிவு, யார் ஒருத்தர் ஒருத்தர் எல்லாருமே கிரேட்டான ஆட்கள், ஒவ்வொரு ஆட்களும் உன்னதமான ஒரு ஆட்கள். யோசிச்சு பாருங்க, இந்த கைரேகைன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் தனித்தனியாக உலகம் முழுக்க இங்கே எத்தனை பேர் பிறந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் ரேகை தனி தான். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவும் உன்னதமான ஆத்மாக்கள். இன்னொன்று வந்து அவங்க மிகப்பெரிய ஆன்மாவாக இருந்திருப்பாங்க, இப்போ வந்து சின்னவங்களாக இருந்திருக்காங்க, வயதுன்றது கிடையாது. அது உண்மையிலே ஒரு நிறைய ஒரு ஆன்மாக்கள், நிறைய ஒரு கிரேட் சோலாக இருக்கும். அப்போ இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தரையும் மதிக்கணும். இதுதான் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டே இருந்து நம்ம ப்ளஸ்ஸை பார்ப்போம். ஒவ்வொருத்தர்கிட்ட பழகும் போதும் ஒவ்வொரு விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க கிட்ட கூட இந்த வயசில் வந்து சின்ன குழந்தையா இருக்கலாம், அது ஒரு பெரிய சோலாக இருக்கலாம், உனக்கு என்ன தெரியும் அப்படின்றது இல்லாமல். அதனால் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு குழந்தைங்களையும் தியானத்தில் கொண்டு வந்தோமானால் இவ்வளோ விஷயங்கள் அவங்களும் கற்றுக்க முடியும். ஏன்னா சின்ன வயசுலேயே கற்றுக்க முடியும் அந்த குழந்தைங்களுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த 4 நாட்கள் அப்படிங்கும்போது கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க.
ஆனால் தியானத்தையும் சேர்ந்து செய்யணும், கூட்டு தியானத்தையும் சேர்ந்து செய்யணும். நிறைய வீடுகளுக்கு போகும்போது வாங்க நம்ம உட்காந்து தியானம் பண்ணலாம். இந்த காணும் பொங்கல்ன்றது வெறும் எப்போ பாரு பீச் போகிறதும் எக்ஸிபிஷன் போகிறதும் இது கிடையாது. எங்கே பார்த்தாலும் கூட்டம் தான் இருக்கும். அதனால் அசைவம் சாப்பிட்றது நிறுத்தணுன்ற ஒரு புரிதல் வரணும். போகி பண்டிகைன்னு சொல்லும்பொழுது பழையன அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மக்கிட்ட இருக்க தீய எண்ணங்கள், நம்மளுடைய குணங்கள், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கைகள், தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவது, யாரை பற்றியாவது காசிப்ஸ் பேசுவது. போகி பண்டிகை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் எரிக்கிறதுன்றது அர்த்தம் கிடையாது. ஏன்னு கேட்டால் நம்ம இயற்கையும் கண்டிப்பாக மாசுபடுத்தும் நமக்கு ரைட்ஸ் நமக்கு கண்டிப்பாக கிடையாது. அதனால் வந்து அது இல்லை, நம்மக்கிட்ட இருக்க தீய குணங்கள், தீய என்னென்ன விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் வச்சுருப்போம் டம்ப் பண்ணி, எண்ணம் கூட தீய என்னன்னு கேட்டால் நம்ம வந்து பேசும்போது பேசுவோம், ஆனால் தாட் வந்து எப்படி இருக்கும்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆற்றல் குறையும், நம்மளுடைய எனர்ஜி லெவல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லும்பொழுது நல்ல ஒரு நாம் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் எங்கே வந்திருக்கோ அதுதான் நமக்கு வந்து இந்த போகி பண்டிகையை உணர்த்தும் நாள். புதுசாக வருவோம், புதுசாக வருவோம், நிறைய நிறைய கற்றுப்போம். நான் எந்த வயசுலையும் கற்றுக்கிறோம். ஆடல் பாடல், நமக்கு கலைகள் வளரணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் பழசெல்லாம் தூக்கி போட்டுடுவோம். இவ்வளோ நாள் எப்படி இருந்தோமோ முடிஞ்சது முடிஞ்சு போட்டோம். ஆனால் இனிமேல் வரும் நாட்கள் நம்ம எப்படி இருக்கணுன்றதை நம்ம நல்லா பிளான் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயம். பொங்கல் சங்கராந்தி அப்படின்னு சொன்னால் காந்தி அப்படின்னாலே வெளிச்சம், லைட் அப்படின்றது அர்த்தம். ஆன்ம விளக்கை ஏற்றுவோம், இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆன்ம விளக்கை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் நாளாக நாம் இருக்கணும். ஏன்னா நன்றி உணர்வுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொன்னால் விலங்கினங்களும் நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்ற ஒரு புரிதல், விலங்கினங்களுக்கு நன்றி செலுத்தும் நாள் அப்படின்றது பார்த்தோம். காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேரை பார்ப்போம். உலகம் வந்து ரொம்ப பெருசு, ஒவ்வொருத்தர்கிட்டையும் எவ்வளவோ திறமைகள் இருக்கும், அத்தனையும் நம்ம கற்றுப்போம். வாழ்க்கை வந்து எப்பவுமே கற்றுக்கிட்டே இருக்கணும். இது முடிஞ்சுதான் அடுத்தது கற்றுப்போம். அடுத்து பத்ரிஜி சொல்கிறது எந்த வயசுலையும் கற்றுக்கலாம். நம்ம என்ன பண்ணிடுவோம், எனக்கு வயசாச்சுப்பா, எனக்கு வந்து மறதி ஜாஸ்தி, கிடையவே கிடையாது. நாம் இறக்கும் வரை நம் மூளை வந்து வேலை செய்யும், இது அறிவியல். அதனால் நிறைய என்னால் முடியாது அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த எனர்ஜி போயிட்டே இருக்கும், நெகட்டிவ். அதை நோக்கி முயற்சி செய்வோம் அப்படின்ற ஒரு வார்த்தை வரணும். எதுலேயுமே தேவையில்லை, நோ, முடியாது அப்படின்ற வார்த்தைகள் எடுத்துருங்க அகராதியிலேருந்து. எடுத்துட்டு என்னால் முடியும், நான் முயற்சி செய்கிறேன், நான் ஒரு பெஸ்ட்டை கொடுக்குறேன், ஏன்னா முடியும், கற்றுப்போம். ஏன்னு கேட்டால் இன்னொன்று, அந்த காலம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான். அதை நம்ம வந்து பேலன்ஸாக நம்ம இந்த டயத்தில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு நிறைய கற்றுக்க முடியும். அதனால் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். அதுதான் சத்சங்கம் அப்படின்றது. அடுத்தது சர்வீஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது தியானத்தை வந்து கற்றுக்கணும், தியானம் செய்யணும், தியானம் சொல்லித்தரணும், தியான பிரச்சாரம் பண்ணணும். நிறைய நிறைய எல்லார்கிட்டையும் தியானத்தை பற்றி பேசுவோம். இந்த பொங்கல் வந்து நமக்கு ஒரு வித்தியாசமான பொங்கலாக தியான பொங்கல் ஞான பொங்கலாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப நல்லா கொண்டாடலாம். பேரானந்த நிலையிலே நம்ம இருக்கணும். ஆன்மா வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இந்த பொங்கலில் நம்ம தெரிஞ்சுப்போம். மிக்க நன்றி எல்லோருக்கும். மீண்டும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.